Thoothukudi மாவட்டம் ஏரல் தாலுகா குரங்கணி ஊராட்சிக்குட்பட்ட மஞ்சள்விளை பகுதி கனமழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. குடியிருப்பு பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்து இருப்பதாலும் மக்களின் உடைமைகள் வெள்ளத்தால் அடித்துச் செல்லப்பட்டதாலும் இங்குள்ள மக்கள் மிகுந்த இன்னல்களுக்கு ஆளாகி தவிக்கிறார்கள். இந்நிலையில் மஞ்சள்விளை பகுதி மக்களின் துயர் குறித்து அறிந்த அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினருக்கு அரிசி, சேலை, கைலி, டி-ஷர்ட், பால் பவுடர் பாக்கெட்டுகள் உள்ளிட்ட நிவாரண உதவிப் பொருட்களை வழங்கினார். அமைச்சர்கள், அதிகாரிகள் உள்ளிட்ட யாரும் தங்களுக்கு எந்த உதவியும் செய்யாத நிலையில் தங்கள் நிலைமையை அறிந்து நிவாரண உதவிகள் வழங்கிய புரட்சித்தாய் சின்னம்மாவிற்கு நெஞ்சார்ந்த நன்றியும் பாராட்டும் தெரிவித்தனர்.
எங்க ஊரை சுத்தி தண்ணி, வீட்டுல எல்லாம் அங்க மேல வர தண்ணி ஏறிட்டு எங்கும் போட முடியாது. இருந்ததை வச்சு 2 நாளைக்கு சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் ஒண்ணும் இல்லாம அப்படி வீட்டுல இருந்து ரொம்ப கஷ்டத்தை தான் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தோம். அவங்க தந்தது எங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். இது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி அவங்களுக்கு.
வெளியே வர முடியல, ஒன்றும் வாங்க பொருள் வாங்க போக முடியல, வீட்டை விட்டு வெளியே போக முடியல. Chinnamma கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
மழையில தான் ரொம்ப எல்லா இடம் இதாக இங்கே கடைக்கு போனால் ஒரு சாமான் கூட இல்லை. செந்தூர் போக முடியாது, யாருக்கும் போக முடியாது. அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டோம். சரி, எல்லாம் நல்லா செய்தாங்க. சரி, Chinnamma செய்ததுக்கு ஒரு ரொம்ப நன்றி.
இருந்தாலும் நிறைய பேர் கூலி வேலைக்கு போகிறவங்க ஒரு வாரமாக ஒரு 10 நாள் கிட்ட யாருமே வேலைக்கு போகலை. அதனால அது ரொம்ப நஷ்டம். எங்கன்னா ஏரல் வந்து ரொம்ப அடி வாங்கிட்டு, அதான் கடை வேலைக்கு தொழிலுக்கு போகிறதுக்கு எல்லாமே மெயின். சுள்ள வச்சிருக்கிறவங்க, விவசாயம் பண்ணுறாங்க, சுற்றி எல்லாமே அழிஞ்சிருச்சு. அவங்க உதவி பண்ணது ரொம்ப நன்மை. ஏன்னா ஒரு நேரம் சாப்பாட்டு கூட கொஞ்சம் கஷ்டம்தான் ரொம்ப. அது ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி அவங்களுக்கு.